New Pesumpadam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே பேசக்கூடிய முதல் பயணம், முதல் அனுபவம் யாருதுன்னு பாத்தீங்கன்னா எம்எஸ்வி எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள். ஸோ அவர் வந்து ஒரு மெல்லிசை மன்னர் அப்படின்னு சொல்லி இசையமைப்பாளரா பல படங்களுக்கு வந்து இசையமைச்சிருந்தாலும் அந்த இசையமைப்பாளரா ஆகிறதுக்கு முன்னாடி அவர் பட்ட பாடு என்ன, எப்படி அந்த இசைத்துறைக்குள்ள வந்தாருன்றது தான் பார்க்க போறோம். எம்எஸ்வி அவர்களுடைய சின்ன வயசுல அவங்க ஊர்ல இருக்கும்போது இந்த கழை குத்தாடிகள் சொல்லக்கூடிய அந்த இதுவெல்லாம் பார்த்திருக்கிறாரு. அவங்க அவங்க வாசிப்பாங்க பாத்தீங்களா, அதை வாசிக்கிறத பார்க்கும்போது இவருக்கு ரொம்ப ஆர்வமாகி அதை வாங்கி இவரும் வாசிச்சிருக்கிறாரு. வாசிச்ச போது என்னப்பா தாளம் ஸ்ருதி எல்லாம் கரெக்டா வாசிக்கிறப்பா, சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்க அந்த கழை குத்தாடிகள் எல்லாருமே கூட இவருக்கு வந்துட்டு ஆஹ் ஆர்வம் கொடுத்து பாராட்டியிருக்காங்க. இவ இவர் வாசிப்புனால கலெக்ஷனும் அதிகமாகி இருக்குது. அவங்களும் வச்சுட்டு மத்த வேலையை பார்க்க போயிருக்கிறாங்க. அப்ப இவர் கூட இருந்த ஒரு நண்பர் கருணாகரன்றவர், அவங்க ரெண்டு பேர் தான் போயிருக்கிறாங்க. நீ வாசிச்சல நானும் வாசிக்கணும்னு சொல்லிட்டு எடுத்து அவர் வாசிச்சு அதை கிழிச்சிட்டாரு. அப்படியே அது நம்மளுக்கு தெரியாம இவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதான் நம்மளை உண்டுலன்னு பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவர் ஓடிட்டாரு. அப்புறமா பழி வந்து எம்எஸ்வி அவருக்கு மேல விழுந்துட்டு இருக்கு. அவங்க எல்லாரும் சேர்ந்து வந்து அவங்க தாத்தா கிட்ட சொல்ல, அவங்க தாத்தா கோபமாகி என்ன இப்படி எல்லாம் பண்ணிருக்கானேன்னு சொல்லிட்டு அவருக்கு இந்த மாதிரி சேட்டை பண்றதெல்லாம் பிடிக்காதுன்னு அவங்க அம்மா கிட்ட சொல்லி, அவங்க அம்மா வந்து அடி பின்னி என்னடா பண்ணி வச்சிருக்கிறன்ற மாதிரி அடுத்த நாள் இவர் இதுக்கப்புறமா இங்க இருக்கக்கூடாது, நம்ம உடனே கிளம்பணும்னு சொல்லிட்டு திருப்பூருக்கு கிளம்பிட்டாரு அவங்க மாமா வீட்டுக்கு. அங்க அவங்க மாமா வந்து ஜூபிட்டர் பிக்சர்ஸ் இருக்கிறாங்கல்ல, அந்த ஓனர் சோமசுந்தரமா அவங்களுக்கு கொஞ்சம் நல்ல பழக்கம் இருக்கக்கூடியவர். அங்கதான் அவர் வேலை பார்த்ததுனால இவருக்கும் வந்து நடிக்கணும்ன்ற ஆசையும் இருந்தது, இசைக்கணும்ன்ற ஆசையும் இருந்தது. சோ இதற்கு கரெக்டான ஒரு இடமா தான் திருப்பூர் இருக்கும் அப்படின்றதுக்காக கோயம்புத்தூர்ல இருந்து ஜூபிட்டர் பிக்சர்ஸ்க்கு இவருக்கு இவருக்கு இந்த மாதிரி ஆசை இருக்கு தெரிஞ்சுன்னா அவங்க மாமா கூட்டிட்டு போயிருக்காரு. அங்க அவங்க வந்து வேலைக்கும் சேர்த்திருக்கிறாங்க. அங்க வந்து இவர் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவருக்கு நடிக்கணும்ன்ற ஆசை இருக்குன்னு தெரிஞ்சதும் ஜூபிட்டர் பிக்சர்ஸ்னுடைய படம் வந்து கண்ணகி அங்க வந்து எடுத்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து சென்னைக்கு இவங்களை கா கார்லயே எம்எஸ்வி அவர்களை கூட்டிட்டு போய் மத்தவங்க எல்லாம் ஒரு பார்த்து பிரமிக்கக்கூடிய என்எஸ்கே அவர்கள், ஆஹ் தேவர் அவர்கள், இந்த மாதிரி எல்லாருமே அங்க இருந்திருக்கிறாங்க. அப்போ இவரையும் கூட்டிட்டு போயிட்டு இவர் வந்து பால கோவலனா நடிக்கிறதுக்காக நடிக்க வச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்த நாள் அவர் நடிச்சதை போட்டு பார்த்தா என்னப்பா பால கோவலனா இருப்பா பார்த்தா பால கண்ணகி மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு ஏதோ கிண்டல்லாம் பண்ணி அவர் அந்த வேடத்துல இருந்து எடுத்துட்டு அதுக்கு பதிலா பாலமுருகன் கேரக்டர் கொடுத்துருக்காங்க. அதுல டயலாகே இல்லாம போயிருக்குது, ஆஹா அப்படின்றது மட்டும்தான். அண்ட் அதுல இருந்து வந்ததுக்கு அப்புறம் ஓகே நடிக்கிறதுக்கான வாய்ப்பு பெருசா இல்லைனாலும் அட்லீஸ்ட் நம் ஆனா அவர் வந்து ஆர்வத்தோட போனாரு, நம்மளுக்கு நடிக்க போறோமா அப்படின்னு சந்தோஷத்துல இருந்து கடைசியா இப்படி ஆயிடுச்சு. ஆனா ஜூபிட்டர் பிக்சர்ஸ் விட்டு நம்ம வெளியில போயிடக்கூடாது சொல்லிட்டு அதுல மட்டும் கரெக்டா இருந்து எப்படியே போய் அங்கேயே வேலை சேர்ந்துட்டு இருக்கிறாரு. அவங்களும் ஓகே ஒரு ஆபீஸ் பாயா இருப்பான்ற மாதிரி ஆபீஸ் பாயா வச்சிருக்காங்க. அங்க ஆபீஸ் பாயா இருக்கிறதுனால மாசம் இவருக்கு ஒரு சம்பளம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அது அங்க நிறைய படங்களுக்கான வேலைகளும் போயிட்டு இருக்கிறதுனால எல்லா வேலையும் பார்த்துருக்காரு. இவருக்கு மியூசிக்ல ஆர்வன்றதுனால அங்க ஆபீஸ்ல இருந்து மியூசிக் டிபார்ட்மெண்ட் ஸ்டுடியோவுக்கு எப்படியாவது மாத்திக்கணும்ன்ற மாதிரி அங்க அதுக்கப்புறம் மாத்திக்கிட்டாரு. அப்போ அங்க வர போற மியூசிஷியன்ஸ் அவங்களோட எல்லாம் இவர் வந்து பழக்கம் கிடைக்குமேனு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் பாலையா ஓட இவர் அங்க இருந்ததெல்லாம் பார்த்து நல்லா இருக்கிறியே, நீ பேசாம என் கூட நாடகத்துக்கு நடிக்கவா அப்படின்னு சொல்லி அவரை கூட்டிட்டு போயிருக்கிறாரு. ஆஹ் அங்க ஆத்தூர்ல நாடகம் போகும்போது பாலையா சினிமால பிஸியா இருந்ததுனால நாடகம் அவர் எப்போ ஷூட் இல்லாத போது சமயத்துல தான் பண்ணுவாரு. அதனால அவருக்கான டீம் வந்து ரொம்ப வாடி தான் போயிருந்தாங்க. ஏன்னா அவர் படத்துல நடிக்கிறாரு, இல்லாத போது தானே இங்க நாடகம் நடிக்க வராருன்ட்டு. அப்படி அவருடைய நாடகத்துல நடிக்கும் போது பாதி வந்து ஹார்மோனியம் வாசிக்கிறதும் மீதி சின்ன சின்ன வேடங்கள் நடிக்கும் போது க என்ன சொல்றது, ஒரு சுயம்பரம் காட்சியில இவர் சின்ன சின்ன ராஜாக்கள் ஒரு ராஜாவா போக வேண்டியவர் உடைக்க கூடாது, புடிச்சா நிக்கணும், உடைக்க கூடாது. இவர் எடுத்த வேகத்துல உடஞ்சிட்டு இருக்கு. பாலையா ஸ்கிரீனை போட்டுட்டு, ஏன்னா ஹால் எல்லாருமே கத்துறாங்களாம், கட்டி கொடு கட்டி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா ஸ்கிரீனை போட்டுட்டு செம்ம அடி அடிச்சு அதோட ஓகே இதுக்கப்புறமா நம்ம இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கிளம்பி வந்துட்டு இருக்கிறாரு. கிளம்பி வந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் அவங்க ஊர்லயே அவங்க அம்மாவெல்லாம் பார்த்து அவங்க வந்து அப்போ சேலத்துக்கு அவங்க தாத்தாக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி சேலத்துல வந்துட்டு இருக்காங்க. ஆனா இதுவே ஜூபிட்டர் பிக்சர்ஸ்ல இருக்கும்போது நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதை கொண்டு போய் அவங்க அம்மா கிட்ட கொடுத்து அதுக்கு முன்னாடியே பார்த்தோம் இருக்கிறாரு. அண்ட் இதுக்கப்புறமா ஓகே நம்ம எப்படியாவது இது இங்கே இருக்க முடியாது, ஏன்னா சேலத்துல நம்ம என்ன பண்றது, வேற ஏதாவது ஒரு வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு திருச்சியில செட்டியார் அவங்க கிட்ட போய் வேலைக்கு சேர்ந்திருக்கிறாரு. அப்போ வந்து அங்க வேலை பார்த்துட்டு இருந்தவர் யாரோ ஊருக்கு போயிருக்காங்க. அந்த சமயத்துல அவங்க வீட்டுல முதலாளிமாவுடைய நெக்லஸ் வந்து காணாம போயிருக்குது. அதுக்கு காரணம் அவன் தான் ஊருக்கு போனவன், ஒருவேளை இவனும் துணையா இருந்திருப்பான்னு சொல்லிட்டு எம்எஸ்சி அவர்களை போலீஸ் ஸ்டேஷன்ல கூட்டிட்டு போய் வச்சு வாங்க வாங்க. அப்புறமா பார்த்தா அது வீட்லயே தான் இருக்குன்னு சொல்லிட்டு இவரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இதுக்கப்புறமா சே இங்க இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் மத்த வேற எங்கேயாவது வேலை கிடைக்காதா வாய்ப்பு கிடைக்காதான்னு மாதிரி தெரிஞ்சிட்டு இருந்திருக்கிறாரு. அப்போ ஒரு வகையா கடைசியா மகாதேவன் அவர்கள் கிட்ட போய் வாய்ப்பு கேட்கறதுக்காக போயிருக்காரு. ஏன்னா அங்க ஒரு கோரஸ் வந்து பாடுறதுக்காக ஆள் தேவைப்படுறாங்களேன்ட்டு. அப்போ ஆல்ரெடி ஜூபிட்டர் பிக்சர்ஸ்ல இவருக்கு இருந்த இசை ஆர்வம் எல்லாம் தெரிஞ்ச ஒருத்தர் வந்து மகாதேவன் அவர்கிட்டயும் வேலை பாருங்க அவர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. மகாதேவன் கூப்பிட்டு வச்சு கோரஸ் எல்லாம் பாட ஆரம்பிச்சுன்னா இப்படிதான் இருக்கணும், உனக்கு வந்து ஜூபிட்டர் பிக்சர்ஸ்ல நீ எப்படி வேலை பார்த்தேன்னு தெரியும், இப்போ அவங்க வந்து ஒரு ஸ்டுடியோவையும் எடுத்திருக்கிறாங்க, நீ அங்க போய் அவங்க கிட்ட நீ பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு போனீன்னா கண்டிப்பா அவங்க உன்னை ஏத்துப்பாங்க, நீ அங்கேயே இருந்தீன்னா கண்டிப்பா அடுத்த லெவலுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவர் வந்து ரொம்ப வாடி போயெல்லாம் இருந்ததுனால அதை பார்த்த மகாதேவன் அவர்கள் இவருக்கு தேவையான வேஷ்டி சட்டெல்லாம் கொடுத்து கையில காசும் கொடுத்து அனுப்பியிருக்கிறாரு. இவரே கேட்கலாமான்ட்டு இருந்திருக்கிறாரு. ஏன்னா மகாதேவன் அவர்களுடைய கைகளால காசு வாங்கினா, அதாவது பணம் வாங்கினா அவங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பா நல்லதா இருக்கும் அப்படின்றது எல்லாரும் சொல்லியிருக்காங்க. அதே போல நம்மளுக்கும் ஒரு நல்ல காலம் பிறக்கட்டுமேன்றதுக்காக வாங்கணும்னு நினைச்சவர் அவரே வந்து கொடுத்தவும் இவருக்கும் சந்தோஷமா கிளம்பி வந்திருக்கிறாரு. மறுபடியும் அவர் சொன்ன மாதிரியே இவங்க கிட்ட போய் கெஞ்சு எல்லாம் பண்ணதும் அவங்க சாம திட்டு திட்டி சரி வேலை செய்ய அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்காங்க. அப்போ சைமல்டேனியஸா நிறைய படங்கள் வந்து இப்போ அவங்க ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க. அதனால எல்லா பெரிய பெரிய மியூசிக் டைரக்டர்ஸும் எல்லாம் இங்க கோயம்புத்தூருக்கு வந்து கிட்டத்தட்ட அஞ்சு படங்களுக்கான மியூசிக்கும் சைமல்டேனியஸா நடந்துட்டு இருந்திருக்கு. மியூசிக் டைரக்டர்ஸ் வேற வேற இருக்கலாம், இல்லைன்னா வந்து சிங்கர்ஸ் வேற இருக்கலாம், மியூசிஷியன்ஸ் வேற இருக்கலாம். ஆனா எல்லாருக்கும் அசிஸ்டன்ட் வந்து எம்எஸ்வி அவர்கள் தான். ஸோ இங்க அங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப வா வேக வேகமா வேலை பார்த்திருக்கிறாரு. எல்லா இடத்துலயும் சுரண்டு சுரண்டு வேலை பார்த்திருக்கிறாரு. சோ ஹார்மோனியம் துடைக்கிறது கொள்றது எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தாலுமே கூட ஒரு வாட்டி எம் எஸ் சுப்பு ஆஹ் நாயுடு அவர்களுடைய ஒரு அது அவங்க ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு படத்துக்கு தான் வரிகள் வந்துருச்சு. இசையமைக்கிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணியிருக்கிறாரு. என்ன பண்ணாலுமே அவர் கிடைக்கலையா, ஒரு கட்டத்துல சோர்ந்து போய் போயிட்டாராம். அப்போ வந்து எம்எஸ்வி அவர்களும் இன்னும் ரெண்டு பேர் மட்டும் கூட இருந்திருக்கிறாங்க. இவர் வந்து சரி ஓகே எல்லாரும் போயிட்டாங்க, நம்ம மட்டும் தானே இருக்குன்னு சொல்லிட்டு சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு ஹார்மோனியத்துல கை வச்சோம். அதுக்கப்புறமா இந்த மெட்டுக்களை போட்டு போட்டிருக்கிறாரு. இசை அந்த எப்படி கம்போஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு. அண்ட் அந்த சமயத்துல ஏதோ யாரோ ஒருத்தர் நிக்கிற மாதிரி நிழல் ஆடவும் கொஞ்சம் பக்குன்னு ஆயிட்டு இருக்கு. பார்த்தா சுப்பையா நாயுடு அவர்களே நின்னு இருக்காங்களாம். கோவத்துல என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்கும். இல்ல அவர் தான் வந்து இவர் வந்து இசையமைக்கிறதுக்கு அது மெட்டு போட்டிருக்காரு, டியூன் போட்டிருக்காருன்னதும் அவருக்கு சுப்பையாவுக்கு சம கடுப்பா, எங்க நீ வாசிச்சு காட்டு பார்ப்போம். வாசிச்சு காட்டுனதும் அப்படி ஒரு சந்தோஷமா ஆனந்த கண்ணீரே விட்டுட்டாராம். அவ்வளவு அருமையா இருக்கு டியூனு, இந்த டியூன் வந்து ரொம்ப அழகா இருக்குது, கரெக்டான ஒரு வரி, இந்த டியூனுக்காக தான் எதிர்பார்க்க, கடைசியா உன் வழியா எனக்கு வந்திருக்குது, இந்த டியூன் அப்படியே எழுதி வச்சுட்டு நாளைக்கு நோட்ஸ் எல்லாருக்கும் க இசை கருவி வசிக்கக்கூடியவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு பாடகர்களுக்கு எப்படி பாடணும்னு சொல்லிட்டு, ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லாத, இந்த டியூனை நீ தான் போட்டன்னு மட்டும் சொல்லாத அப்படின்னு சொல்லியிருக்காரு. எவ்வளவு கஷ்டங்களை பட்டு இருக்கிறாரு. சின்ன வயசுல இருந்து அப்பா இல்லாம அம்மா மட்டும் இருந்து, அம்மா அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வளர்த்து அம்மாக்காக எல்லாத்தையும் விட்டு ஆபீஸ் பாயா வேலை செய்யும் போது கூட ஆபீஸ் பாயெல்லாம் வேலை செய்யணும்னு நினைக்க கூடாது, இல்ல ஒரு ஃப்ளோர் அசிஸ்டண்டா வேலை செய்யும் போதும் சரி, எல்லா இடத்துலயுமே வந்து இது எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ், இதை வந்து கத்துக்கணும் கத்துக்கணும்னு மாதிரி கத்துக்கிட்டு என்னைக்காவது ஒரு நாள் வாழ்நாள்ல நம்ம வந்து ஒரு வெற்றி பெற்றுவோம், நம்ம நினைச்சதை அடைஞ்சிடுவோம். ஏன்னா நடிக்கணும்ன்றது அவருக்கு அவ்வளவு பெரிய ஆசை. ஆனா அந்த ஆசை அவருக்கு வந்து முதல் வேடத்திலேயே நிராசையா போயிடுச்சு. இருந்தாலுமே அப்பப்போ இவங்க ஜூபிட்டர் பிக்சர்ஸ்ல வேலை பார்த்ததுனால சின்ன சின்ன படங்களுக்கு இந்த நிறைய பேர் இருப்பாங்களே, இன்க்ளூடிங் மதுராமாவோட கூட ஒரு படத்துல ஒரு ராஜா கெட்டப்ல எல்லாம் நடிச்சிருக்காரு. அந்த மாதிரி சின்ன சின்ன வேடங்கள் நடிச்சிருக்காரு. அதை தாண்டி மேடை நாடகங்களையும் வாசிச்சு நடிச்சு இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு நம்மளால ஒரு டியூனை போட்டுட்டோம், இந்த டியூன் வந்து நம்மளது அப்படின்ற ஒரு பெருமிதத்துல இருக்கலாம்னு நினைக்கும் போது இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை எப்படி இருந்திருக்கும். அவ்வளவு நொறுங்கி போயிட்டாராம், அவ்வளவு உள்ளுக்குள்ள அழுக அழுகையா வருதான், இருந்தாலும் வெளியில எதுவுமே காட்டிக்காம சரிங்க அப்படின்றது மட்டும்தான் சொல்லியிருக்கிறாரு. அப்போ வந்து எம் எஸ் அவங்க சுப்பையா நாயுடுவும் சொல்லியிருக்கிறாரு, நீ தான் போட்டேன்னு சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க, சொன்னாலும் நீ யாருக்கும் சொல்லாத, இது நான் போட்டதாவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா அந்த பாடலும் வெளியாகி அப்படிப்பட்ட ஒரு பெரிய பாராட்டுக்குரியதா இருந்தது. ஏன்னா அடுத்த நாள் டைரக்டரும் அந்த மியூசிக்கை கேட்டுட்டு சூப்பரா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுலாம் அவரும் பாராட்டி இருக்கிறாரு. ஊர் உலகம் ஃபுல்லா பாராட்டி பயங்கரமான ஒரு வெற்றி பாடலா அமைஞ்சிருந்தாலுமே இவர் தியேட்டர்ல போய் பார்க்கும்போது இந்த பாட்டுக்கான டியூன் நான் தான் போட்டேன் அப்படின்னு கத்தி உரைக்க சொல்லணும்னு ஆசைப்பட்டாலுமே கூட, ஆசைப்படுறதுன்னு தாண்டி ஆதங்கத்தை வெளிப்படுத்தினா கூட முடியாம போச்சு. இருந்தாலும் அதோட அவர் தளராம அதை தொடர்ச்சியா மறுபடியும் அவருடைய வேலையை தொடர்ந்து செஞ்சிட்டு இருந்ததுனால்தான் பிற்காலத்துல அவர் வந்து ஒரு இசையமைப்பாளரா நின்னாரு. இசையமைப்பாளரா நின்னது மட்டும் இல்லாம அவருடைய இசையில பல வெற்றி படங்கள், யார் யாரெல்லாம் அவரை வந்து அடிச்சு ரத்த காயெல்லாம் வந்து எவ்வளவு அவமானப்படுத்தினாங்களோ அவங்களுக்கெல்லாம் கூட அவர் வந்து பாடல்கள் இசையமைச்சிருக்கிறாரு. அவருக்குன்னு ஒரு இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. மெல்லிசை மன்னரா உருவெடுத்திருக்கிறாரு. அதுதான் எம்எஸ்வி அவர்கள். அவருடைய பயணம் எப்படி ஆரம்பிச்சதுன்றதை பத்தி தான் நம்ம வந்து சொன்னோம். ஸோ இந்த வீடியோல உங்களுக்கு நிறைய விஷயங்கள் ஊக்குவிக்கிற விதத்துலயும் இருந்திருக்கும். அண்ட் இதை தாண்டி எம்எஸ்வி அவர்கள் பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியும்னாலும் நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லலாம். அண்ட் இதே போல இன்னும் ஒரு ஒருத்தருடைய பல கலைஞர்கள் இருக்கிறாங்க, அவங்களுடைய முதல் பயணம் முதல் அனுபவத்தை பத்தியும் தொடர்ச்சியா சொல்ல போறோம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய நியூ பேசும் படம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அனைவரும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.